பர்வதமலை சக்ஸஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு தூங்கினால் அதிர்ஷ்டம் வரும். நீங்கள் தூங்கினால் அதிர்ஷ்டம் வரும். வாழ்க்கையில் நீங்கள் எப்பவுமே சந்தோஷமாக இருப்பீங்க, ரொம்பவே சக்ஸஸாக இருப்பீங்க, சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க. நீங்கள் என்ன நினைத்தாலும் சக்ஸஸ் ஆகிடுவீங்க. தூங்குனாவா இந்த வேலை? இன்றைக்கி இப்போ இருக்கிற காலகட்டத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய பேருக்கு பிபி இருக்குது, சுகர் இருக்குது, கேன்சர் இருக்குது, டிபி இருக்குது. சொல்ல முடியாத பொட்டானிக்கல் நேமில் நோய்கள் வருது. இந்த இயற்கையான சூழ்நிலை ஏன் வச்சு உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, தூங்கினால் நிம்மதி கிடைக்கும், தூங்கினால் ஐஸ்வர்யம் கிடைக்கும், தூங்கினால் சுகபோக வாழ்க்கை கிடைக்கும். இது எப்போ தூங்கணும், எப்படி தூங்கணும், இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு வரமுறை இருக்குது. ஒரு சிலருக்கு தூக்கமே வரலை. தூக்கம் வரலனாவே நிம்மதி வராது. நிம்மதி இல்லைனாவே நீங்கள் எந்த வேலையும் செய்ய முடியாது. நீங்கள் எந்த வேலையும் செய்ய முடியலனாவே பணம் வராது, பதவி கிடைக்காது, சுகபோக வாழ்க்கை கிடைக்காது. இதுதான் வாழ்க்கையின் ஒரு தாரக மந்திரம். நீங்கள் நல்லா தூங்குறியான்னு முதல்ல செக் பண்ணுங்கள். எனக்கு ட்ரீட்மெண்ட் விஷயமா என்னை பார்க்குறாங்க. நான் ஏன்னா மூலிகை வைத்தியம் தான் ஃபாலோ பண்ணுறோம். மூலிகை ட்ரீட்மெண்ட் சொல்லும்போது எனக்கு சுகர் இருக்குது, நான் வாக் பண்ணுறேன், நான் ஜாக்கிங் பண்ணுறேன், நான் வந்து பயிற்சி பண்ணுறேன், நான் மெடிசன் யூஸ் பண்ணின்னு இருக்கிறேன். நான் ஆங்கில மருத்துவம் ஒரு குறிப்பிட்ட வருஷம் எடுத்து பார்த்தேன், சித்த மருத்துவம் கொஞ்சம் குறிப்பிட்ட வருஷம் எடுத்து பார்த்தேன். எனக்கு சுகரே வந்து கண்ட்ரோல் ஆகலை. சர்க்கரை வியாதி வந்து என்னென்னா அந்த 300-400% அது அப்படியே தான் இருக்குது. எனக்கு குறையவே இல்லை, எனக்கு வந்து நில் ரிசல்ட் வரலை. எல்லாத்துக்கும் ஒரே ஒரு சொல்யூஷன் தான். அவங்கள அடுத்த வார்த்தையே கேட்குறேன், நீங்கள் நல்லா தூங்குறீங்களா? தூக்கமே வரமாட்டேங்குது. அவசியம் நீங்கள் வந்து தூங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க, மெடிசன் எடுங்க. வேறு எந்த வார்த்தையும் சொல்கிற மாதிரி இல்லை. தூங்கினால் நீங்கள் வாழ்க்கை வந்து சூப்பராக ஆவறத்தை நீங்களே ஃபாலோ பண்ணலாம். சர்க்கரை வியாதியிலிருந்து விடுதலை. நிறைய பேர் பிபிக்காக என்ன அவன் பிபிக்கு மெடிசன் போட்டுன்னா இருக்கேன், ஆனால் பிபி குறையவே இல்லை. எனக்கு தலை சுத்தமாக இருக்குது, கோபம் அதிகமாக வருது, நிம்மதியே இல்லை, கோபம் கோபம் கோபம், அப்படிதான் குடியை கெடுக்கும் கோபம். எதுக்கு எடுத்தாலும் படபடப்பு, எதுக்கு எடுத்தாலும் டென்ஷனு. ஆனால் மெடிசன் எடுக்கிறேன், எனக்கு தீர்வே இல்லை. போயிட்டு தூங்குங்க.
தூங்கினால் தீர்வு வரும், தூங்கினால் சர்க்கரை வியாதி குணமாகும், தூங்கினால் பிபி குணமாகும். ஏன் அப்படின்னா எல்லாத்துக்கும் ரெஸ்ட்டுன்னு ஒன்று ப்ராசஸ் இருக்குது. மனதுக்கு ரெஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா அது ஒரு வேலை செய்யும், உடலுக்கு ரெஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா அது ஒரு வேலை செய்யும். ஆனால் உடலுக்கு ஆல்ரெடி ரெஸ்ட்டில் தான் இருக்கிறோம், எந்த வேலையும் செய்யறதில்லை. அப்படியே போகிறோம், குளிக்கிறோம், சாப்பிட்றோம், அப்படியே நீட்டாக வந்து கார் இருந்தால் காரில் போகிறோம், டூ வீலர் இருந்தால் டூ வீலர் போகிறோம், பஸ்ஸு இருந்தால் பஸ்ஸில் போகிறோம். அவரவர் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வந்து அவங்க வாழ்க்கையை மாற்றின்னு இருக்கிறாங்க. அப்போ உடலுக்கு ரெஸ்ட்டு தான், ஆனால் மனசுக்கு ரெஸ்ட்டு இல்லை. உடலுக்கு ரெஸ்ட்டுன்னும் போது தான் வந்து கண்ட கண்ட வியாதி வர்றதுக்கு காரணமே. மனம் கெட்டு போனால் எல்லாமே வரும். அப்போ நிம்மதியான தூக்கம் வரணும். என்ன செய்யணும்? உங்கள் வந்து பெட்ரூமில் கலர் கலராக பெயிண்ட் அடிச்சுன்னு, அப்போல்லாம் வந்து ஒயிட்டாக தான் இருந்தது. ஏன்னா மனசு வெள்ளை, எல்லாமே வெள்ளையாக தான் காமிச்சோம். இப்போ மனசு சரியில்லை இல்லையா, அதனால தான் அவரவர் விதத்துக்கு தகுந்த மாதிரி கலர் கலராக அடிச்சுன்னு இருக்கிறோம். உங்கள் பெட்ரூமில் கண்ணாடி இருக்கக்கூடாது, உங்கள் பெட்ரூமில் பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு லைட் இருக்கக்கூடாது. தேவையில்லாத குப்பையெல்லாம் தூக்கி வெளியே போடுங்க. அப்படி உள்ளே போனோம்னா சாந்தமாக நிம்மதியாக தூங்கணும். முதல்ல தேவையில்லாத ஒரே ஒரு குப்பை உங்களை வந்து துரத்தினே இருக்குது. அதுதான் உங்களை பிடிச்ச வந்து ஒரு சனி பகவானை சொல்லக்கூடாது. ஏன்னா ஏழரை சனி இப்போ ப்ராசஸ் ஆக போகுது. சனி ஈஸ்வரன் அப்படி நேர்மையான ஒரு ப்ராசஸ்ஸு. செல்ஃபோனை தூக்கி தூரத்தில் வைங்க. கணவர் ஒரு செல்ஃபோனு, மனைவி ஒரு செல்ஃபோனு, குழந்தைங்க ஒரு செல்ஃபோனு. அப்படியே செல்லை பார்த்துட்டு எப்போ தான் சாப்பிட்றதுன்னு தெரியாமல், எப்போ தான் தூங்குறதுன்னு தெரியாமல், இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கலாம், இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம், போதையை அடிக்ட் ஆன மாதிரி ஆகிட்டுருக்கு. நிறைய பேர் டிவியில் அடிக்ட் வேறு. பெரியவங்களாம் பார்த்துருப்பீங்க, வீட்டில் வயசானவங்களாம் எப்போ பார்த்தாலும் கதை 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 பார்த்தா அவங்கள வந்து கதை கேட்குறதுக்கே சூழ்நிலை இல்லாமல் போயிடுச்சு. கொஞ்ச நாள் கதை கேட்பாங்க, அப்புறம் பார்த்தா நிம்மதியில் இழந்துட்டு, தூக்கம் இழந்துட்டு, நோய் நொடியில் வலி, வேதனை, துன்பம், துயரம் அனைத்தும் இருக்குது. நீங்கள் மாத்திரை போடுவீங்களோ இல்லை நீ வந்து மனசை வந்து சரிப்படுத்துவீங்களோ தெரியாது. தூங்கினால் அதிர்ஷ்டம் வரும், தூங்கினால் உங்கள் வாழ்க்கை உயரும். நிறைய பேர் வந்து டென்ஷன்லேயே சுற்றின்னு இருப்பாங்க. வாழ்க்கையில் முன்னேறவும் முடியாது, முன்னேறி சம்பாரித்த பணமும் விரயமாகின்னு தான் இருக்கும். ஏன்னா நிம்மதி இழந்துட்டாங்க. தூக்கத்தால் நிறைய வியாதி வருது, சயின்ஸே சொல்லுது, ஆயுசை குறைக்குது.
இதயத்தை வந்து கெடுக்க வைக்கிது. கல்லீரல், நுரையீரல், கிட்னி எல்லாத்தையுமே அப்படி போட்டு தள்ளின்னு இருக்குது. ஆனால் ஓடி ஓடி சேர்த்த பணம், தேடி தேடி சேர்த்த பணம் எல்லாமே உன்னை கைவிட்டு போகும். தூக்கம் இல்லைன்னா நிம்மதியாக இருங்க, தூங்குங்க. மறுநாள் பாருங்கள், அப்படியே என்னவோ பிரபஞ்சவுடைய ஆற்றலே வந்து அவ்வளோ வந்து ப்ராசஸ் இருக்கிற மாதிரி நல்லா நீங்கள் தூங்கி பகலில் நீங்கள் எழுந்து பாருங்கள். ஆனால் கரெக்டான டைமுக்கு தூங்கணும், கரெக்டான டைமுக்கு எழுந்துக்கணும். ஒரு 8 மணி நேரம் நல்லா தூங்குறீங்களா? தூங்கிடுங்க. ஆனால் 8 மணிக்கெல்லாம் படுங்க. இல்லை முடியலையா ஒரு 9 மணிக்கு படுங்க. 9, 10, 11, 12, 1, 2, 3, 4 கரெக்டு 4 மணி பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கலாம் இல்லையா? 12 மணி வரையும் நான் வந்து ப்ராஜெக்ட் பண்ணுறேன், நான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன், நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னா உங்களை யாரும் எதுவும் பண்ண முடியாதுங்க. இன்னும் இருக்கிற காலம்லாம் வேறு மோசமாக போயிட்டு இருக்குது. ஏன்னா நான் இங்கே சாப்பிட்ற சாப்பாடு சரியில்லை, நீங்கள் பழக்கம் சரியில்லை, வீடு சரியில்லை, நாடு சரியில்லை, நம்ம சரியில்லை, சரியில்லை சரியில்லை வாழ்க்கை போயின்னு இருக்குது. தூங்கி பாருங்கள், அதிர்ஷ்டம் உங்களை எப்படி வந்து தேடி வருது அப்படின்னு மாதிரி. தூக்கத்திற்காக ஒரு எபிசோடு போட்டிருக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து நான் வந்து கன்சல்டேட் பண்ணது. ஏன்னா எனக்கு நிம்மதி இல்லை, வாழ்க்கை விரக்தியாக இருக்குது, பணம் இருக்குது சுகம் இல்லை, ஆனால் நான் நல்லா இருக்கிறேன், எனக்கு பணம் இல்லை. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பேஸ் வந்து தூக்கம் இல்லை. ஏன்னா பணம் தேடி ஒரு சிலர் வந்து தூக்கத்தை இழக்கிறாங்க. வச்சுங்கிற பொருளை பாதுகாக்கணும் அப்படின்னு மாதிரி அவங்க தூக்கத்தை வந்து இழக்கிறாங்க. எல்லாம் ஒன்று தானே. அப்போ தூக்கமே இல்லாத தான் சுற்றின்னு இருக்கிறோம். நிம்மதியாக தூங்கினால் நீங்களும் கோட்டீஸ்வரர் தான். தூங்கினால் உங்களை தேடி ஓடி வரும் அதிர்ஷ்டம், பதவி வரும், பணம் வரும், சுகபோக வாழ்க்கை வரும். சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க, எப்பவுமே பவர்ஃபுல்லாக இருப்பீங்க. பிரபஞ்ச ஆற்றல் வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு ப்ராசஸை நீங்களே உணர்வீர்கள். அவ்வளோதான். அதுதான் வந்து நம்ம ஆளுங்க தியானம் பண்ணி பார்த்துருக்குறாங்க, யோகா பண்ணி பார்த்துருக்குறாங்க, மாத்திரையே சாப்பிட்டு நிறைய பேருக்கு தூக்கம் வரல. அப்போனா நீங்கள் என்ன நினச்சின்னு தூங்குறீங்கன்னு பாருங்கள். எதுவும் உங்களால் ஒன்றும் முடியாதுங்க. முயற்சி தான் ஃபஸ்ட்டு, பயிற்சி தான் பண்ணி பார்க்கணும். முயற்சி, பயிற்சி, சக்ஸஸ். அவர் போட்டு ப்ராசஸ்ஸு அதை மட்டும் பண்ணால் போதும். அதாவது அந்தந்த டைமில் நடந்து தான் ஆகும். அவசியம் இந்த எபிசோடை பார்க்குறவங்க நிறைய பேர் வந்து ஏன் சாமி எபிசோடு சரியாக போகிறதில்லன்னு கேட்குறாங்க. அதனால் வந்து யூடியூப்பில் போயிட்டு Life Success Therapy நடிங்க. அவசியம் அந்த யூடியூப் காமிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாலாம் பண்ணி வச்சுங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை ஃபாலோ பண்ணுங்கள். சின்ன சின்ன ட்ரிப்ஸு உங்கள் வாழ்க்கையை சுபிட்சமாக்கும். நீங்கள் தூங்கினால் உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும். உங்கள் குடும்பம் தூங்கினால் நீங்கள் நல்லாயிருப்பீங்க. அப்போ தூக்கம் தான் ஃபஸ்ட்டு, அப்புறமா தாங்க பணம், அப்புறமா தான் வாழ்க்கை. தூக்கமே இல்லைன்னு போயிட்டு வந்து இப்போ நீ எங்கே பார்த்தாலும், எங்கே ஹாஸ்பிட்டல் பார்த்தாலும் ஜனம் ஜே ஜேன்னு இருக்குது. ட்ரீட்மெண்ட்டு கைவலி கால்வலின்னு தான் போகிறாங்க. அடுத்தது வந்து சுகரு, கேன்சரு, பிபி, கல்லீரல் ஃபால்ட்டு, நுரையீரல் ஃபால்ட்டு, கிட்னி ஃபால்ட்டு, வேறு என்ன சொல்லட்டங்க. அது எல்லாத்துக்குமே ஒரு வரமுறை நீங்கள் தான். உங்களை நீங்களே கெடுத்துக்கிறீங்க. நடக்கும், நடக்காது இருக்காது. நடக்கிறதுக்காக முயற்சி தான் பண்ணணும், பயிற்சி தான் பண்ணணும். ஐயோ, நீங்கள் அதே வந்து கான்செப்டை அலையாதீங்க. உண்ணும் உணவு உடல் மட்டும் சேரும், எண்ணும் எண்ணம் எங்கும் சேரும். விடுங்க, பிரபஞ்சத்தில் யூனிவர்சல் அவ்வளோதான் பக்காவாக வேலை செய்யுது. யூனிவர்சலுக்குள்ள ஒப்படைங்க. நான் இப்படி தான் இருப்பேன், நான் வாழ்க்கையில் வந்து ஜெயிச்சே காமிப்பேன் அப்படின்னு மாதிரி போட்டுட்டு அதுக்கு மட்டுமே பயிற்சி பண்ணுங்க. நான் ஜெயிச்சிடுவேன் ஜெயிச்சிடுவேன்னு தூக்கத்தை இழந்து மனவேதனையோடோ தேடி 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 ஓடி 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 அலைந்து திரிந்து கடைசியில் வந்து ஒன்றுமே இல்லாத போகிறோம். ஜீரோ தாங்க எல்லாமே. ஜீரோ வேணுமா யூரோவா ஆகணும்னு நினைக்கிறீங்களா? சும்மானா நான் வந்து நான் தூங்காத சாதிச்ச அப்போல்லாம் சும்மா ஏமாத்துற வேலை. நிம்மதியாக தூங்கிட்டு நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. தூக்கம் இல்லைன்னா ஒரே ஒரு கான்செப்ட்டு, அவங்களுக்கு வந்து வீடு இருக்காது, தங்கிறதுக்கு இடம் இருக்காது, அதால் தூங்கியிருக்க மாட்டாங்க. தங்கும் இடமும் வீடும் சுகபோக வாழ்க்கையும் நல்லா தூங்கிட்டு வேலை செய்வாங்க. ஆனால் அந்த இடம் கிடைக்கிறதா வந்து தூக்கமே இல்லாத அலைஞ்சிருப்பாங்க. அது ஒரு குறிப்பிட்ட காலம். ஆனால் நம்ம வாழ்க்கை பூராவே தூக்கம் இல்லாத அலைஞ்சிட்டு இருக்கிறோம். நீங்கள் தூங்குறீங்களா? தூங்கி பாருங்கள். நோயிலிருந்து விடுதலை, உங்கள் பிரச்சனையிலிருந்து விடுதலை. விடுதலை வந்தாவே நீங்கள் சுபிட்சமாக சூப்பராக சக்ஸஸ் ஆகிடுவீங்க. பணம் வேண்டுமா? தூங்குங்க. பதவி வேண்டுமா? தூங்குங்க. அதுக்காக வந்து பதவி வந்துட்டு போய் நீ வேலை செய்கிற இடத்த போய் தூங்காதீங்க. பார்லிமெண்ட்லாம் ஒரு சிலர்லாம் தூங்கின்னு இருக்காங்க, பார்த்துருப்பீங்க. ஒரு சில அதிகாரிலாம் அப்படியே வந்து வேலை செய்யும் போதே தூங்குவாங்க. அங்கேனா தூங்க சொல்ல, வீட்டில் தூங்குங்க. அப்போ வீட்டில் நீங்கள் வந்து தூங்க முடியாது தான் வந்து அங்கே போய் தூங்குறீங்க. எந்த ஒரு ஒர்க்கும் சரியில்லை. அரசியல்வாதியாக இருக்கட்டும், அரசு அதிகாரியாக இருக்கட்டும், எங்கே தூங்கு சாதாரண வந்து குடிமக்கள் இருந்து நீ எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் அவரவர் வீட்டில் அவரவர் இருப்பிடத்தில் அவங்கங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தூங்கிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராக சுபிட்சமாக சந்தோஷமாக சக்ஸஸாக இருப்பீங்க. தூக்கம் உங்களை கொல்லும்.
சர்க்கரை வியாதி வந்துடும். நீங்கள் அதுக்கு மெடிசன் எடுப்பீங்க, இன்சுலின் போடுவீங்க, கண்ட்ரோல் வராது, கிட்னி ஃபெயிலியர் ஆகும், இதயத்தில் அடைப்பு ஏற்படும். அப்புறம் என்னங்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்ன சாதிச்சிட்டீங்க நீங்கள்? எதுவுமே இல்லை. போய் பணத்தை சேர்த்து வச்சுன்னுக்கிறீங்க, அதை திருப்பி செலவு பண்ண போகிறீங்க. டாக்டர் டாக்டராக அலையிறோம். இந்த டாக்டரை பார்த்தா நல்லாவுமா, அந்த டாக்டரை பார்த்தா நல்லா வருமா, அந்த சாமியார் பார்த்தா நல்லாவுமா, இங்கே பார்த்தா நல்லாவுமா, எங்கே பார்த்தாலும் நல்லா வரும். அப்புறம் கர்மான்னு ஒரு சப்ஜெக்ட் வரும், அப்புறம் விதி பயன்னு ஒன்று வரும். நான் விதைச்ச விதாமா நீ தூங்கலை, அதால் வந்தது. அதனால் உங்கள் உடம்புக்கு ரெஸ்ட்டு விடுங்க, கொடுங்க, உங்கள் மனசுக்கு ரெஸ்ட்டு கொடுங்க. வாழ்க்கையில் நீங்கள் சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க அப்படின்னு இந்த எபிசோடு முடிக்கிறேன். அவசியம் நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணணும். தூங்கினால் அதிர்ஷ்டம் வரும். தூங்குங்க, தூங்குங்க, தூங்க, சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க. ஹரி ஓம் தத்தத். நமச்சிவாயம், நமச்சிவாயம், நமச்சிவாயம்.